ஹாய், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம மெயினாக என்ன பார்க்க போகிறோன்னா icing எப்படி பண்ணுறதுங்கிறது தான் நான் டீட்டெயிலாக போட்டிருக்கேன். இது வந்து சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, எப்படி icing வந்து பண்ணுறதுன்னு பிகினர்ஸ்க்கு கொஞ்சம் சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. நான் அதனால் உங்களுக்கு அந்த கேக்கு ஸ்பாஞ்ச் எப்படி பண்ணணுங்கிறத ஆல்ரெடி பர்த்டே கேக் வீடியோவில் நான் போட்டிருக்கேன். ஸ்பாஞ்ச் எப்படி பண்ணணும்னு இதில் வெறும் மெஷர்மெண்ட் மட்டும் கொடுத்துருக்கேன். லாங் வீடியோ வேணும்னா கேளுங்க, நான் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் நெக்ஸ்ட் அது போஸ்ட் பண்ணுறேன். இப்போ icing பண்ணுறது எப்படின்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம க்ரீம் பீட் பண்ணுறதும் நான் பர்த்டே கேக் எப்படி செஞ்சேங்கிற இதில் நான் காமிச்சிருக்கேன். அதனால் நான் இதில் அதை ஸ்கிப் பண்ணிட்டேன். இப்போ வந்து icing பண்ணுறதுக்கு கொ வேணுங்கிற அளவுக்கு நம்ம பைப்பிங் பேக்கில் ஃபில் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற க்ரீமை அப்போமே கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஏன்னா அது மெல்ட் ஆயிடுச்சுன்னா அது அடுத்தடுத்து நம்ம icing பண்ணும்போது நமக்கு நல்லா வராது. அதனால் வேணுங்கிற அளவுக்கு க்ரீமை எடுத்துகிட்டு மீதியை கொண்டு போய் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போது நான் இதில் ஃபில் பண்ணிக்கிறேன். நீங்கள் icing பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் பைப்பிங் பேக் வச்சே பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் ஈவனாக நமக்கு க்ரீம் ஸ்ப்ரெட் பண்ணி நம்ம ஈஸியாக இருக்கும் கொஞ்சம் பண்ணுறதுக்கு. இப்போ நான் சுகர் சிரப்பில் ஸ்ட்ராபெரி க்ரஷ்ஷை ஆட் பண்ணியிருக்கேன். இதை ஆட் பண்ணிவிட்டு இதை தான் வந்து கேக்கில் வந்து சோக் பண்ணுறதுக்கு இது பண்ண போகிறேன். இப்போ வந்து இப்போ icing பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு வந்து நான் சிக்ஸ் இன்ச் டின்னில் பேக் பண்ணுவோம். அதனால் செவன் இன்ச்சு பேஸ் எடுத்திருக்கேன். அந்த பேஸில் ஃபஸ்ட்டு வந்து க்ரீம் கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டு ஃபஸ்ட் லேயர் கேக்கு வச்சுக்கலாம். இது வந்து நம்ம ஈவன் இல்லாமல் கட் பண்ணிட்டோம்னா அந்த பீஸ் அந்த மேலே இருக்கும் இல்லையா, அந்த பீஸை வந்து ஃபஸ்ட் லேயராக எப்போவும் வச்சுக்கோங்க. அப்படியே லைனாக இப்போ ரிவர்ஸில் வந்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கேக் பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஈவனாக தெரியும். எப்படின்னா மேலே கட் பண்ணுற லேயர் வந்து ஃபஸ்ட்டு வச்சு க்ரீம் போட்டுட்டு அதுக்கு அடுத்த லேயர் வந்து செகண்டாக லேயர் கட் பண்ணியிருப்போம்ல அது, அதுக்கு அடுத்த லாஸ்ட் லேயர் வந்து அந்த கீழே இருக்க லேயரை வந்து அந்த லாஸ்ட் அடியில் இருக்கும் இல்லையா அதை வந்து மேலே வர மாதிரி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈவனாக பார்க்குறதுக்கு அந்த ரவுண்ட் ஷேப் கரெக்டாக வந்திருக்கும். வேணால் நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா புதுசாக icing பண்ணுறவங்களுக்கு அன்ஈவனாக வந்து வரும். அதனால் கட் பண்ணும்போதே கொஞ்சம் பார்த்து கட் பண்ணிக்கோங்க. அப்படி மிஸ்டேக் ஆயிடுச்சுனாலும் எந்த பக்கம் சின்னது பெருசாக இருக்கோ அதை பார்த்து இது பண்ணிக்கோங்க. எங்கேயாவது சின்னதாக இருக்குன்னா அந்த இடத்துல பெரிய லேயர் இருக்கிற மாதிரி வைக்கணும். அந்த மாதிரி வெக் அடுக்கும்போது கரெக்டாக அடுக்கிட்டிங்கன்னா கூட அந்த கேக் வந்து ஷேப் கரெக்டாக வந்துடும். அவ்வளோதான். இது கூட நான் அந்த க்ரீமை போட்டுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் ஸ்ட்ராபெரி க்ரஷ் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக தான் ஆட் பண்ணணும். ஏன்னா நம்ம ஃபில்லிங்ஸ்க்கு அந்த கொடுத்துருக்குற சோக் பண்ணுறதுக்கு வந்து சுகர் சிரப்லேயும் நம்ம ஸ்ட்ராபெரி க்ரஷ் ஆட் பண்ணியிருக்கோம், க்ரீமும் சு சுகராக தான் இருக்கும். அதனால் ரொம்ப திகட்டின மாதிரி ஆயிரும். அதனால் ரொம்பலாம் ஆட் பண்ணக்கூடாது. லைட்டாக மட்டும் ஸ்ட்ராபெரி க்ரஷ்ஷு ஆட் பண்ணிவிட்டு நம்ம icing பண்ணிக்கலாம்.
இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த லாஸ்ட் லேயரை இப்படி திருப்பி வைக்கிறதுன்னு, அது இப்படி தான். அந்த லாஸ்ட் கீழ் லேயரை வந்து மேலே வச்சுக்கோங்க. இப்போ பார்க்கும்போதே நமக்கு வந்து ஒரு கேக் வந்து ஷேப்பாக தெரியும். அப்போ வந்து கரெக்டாக அடுக்கியிருக்கோம் அப்படின்னு நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ அந்த க்ரீமை சுற்றி போட்டுக்கலாம். icing வந்து ஸ்டார்டிங்கில் சிரமமாக இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் கேக் பண்ண பண்ண அது ரொம்ப ஈஸியாயிரும். அதனால் நீங்கள் என்னடா அது வரலையே அப்படின்லாம் நினைக்காதீங்க. அது போக போக வந்துடும். ஈஸியாக தான் இருக்கும். போக போக உங்களுக்கே அது பழகிரும். ஒரு ஸ்க்ரேப்பரை வச்சு நம்ம வந்து இது ஈவன் பண்ண பண்ண அந்த எக்ஸஸாக இருக்கிற க்ரீமையெல்லாம் ஒரு ஸ்க்ரேப்பரை வச்சு அதில் வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அடுத்தது மறுபடியும் நம்ம icing பண்ணும்போது அதில் க்ரீம் இல்லாமல் அடுத்தது மறுபடியும் icing பண்ணுவோம். அந்த மாதிரி ஸ்க்ரேப்பரை வச்சு அந்த எக்ஸஸ் ஆன க்ரீமை வந்து எடுத்து எடுத்து icing பண்ணிக்கணும். அவ்வளோதான். இதில் வந்து மேக்ஸிமம் இது இந்த பட்டி டிங்கரிங் வேலை பார்க்குறது தான் இனி மிச்சம். ஏன்னா நம்ம வந்து க்ரீம் வந்து மேலே அப்ளை பண்ணிவிட்டு எங்கெங்கே வந்து க்ரீம் இல்லாமல் இருக்கோ அந்த இடத்துக்கெல்லாம் க்ரீம் வச்சு ஃபில் பண்ணிக்கணும். அவ்வளோதான். இதை வந்து ஃபில் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸு வந்து மறுபடியும் ஃப்ரிட்ஜில் வந்து செட் பண்ண வச்சிடணும். ஏன்னா நம்ம இப்போ ஒர்க் பண்ணும்போது இந்த க்ரீம் வந்து மெல்ட் ஆகிருக்கும். அதனால் கொஞ்சம் அந்த கன்சிஸ்டன்சி வந்து இதாகும். அடுத்த லேயர் போடும்போது அது இன்னும் கொஞ்சம் இதாக ஆரம்பிச்சிடும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம icing முடிச்சதும் ஒரு டென் மினிட்ஸ் வந்து ஃப்ரிட்ஜில் செட் பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து செகண்ட் லேயர் இது பண்ணுங்கள். அது ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு முன்னாடி டிஷ்யூ பேப்பர் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் வைங்க. இப்போ டென் மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் எடுத்து ரெண்டாவது கோட்டிங் போடுறேன். எல்லாமே வந்து பைப்பிங் பேக்கில் தான் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. என்னோடய ஃபஸ்ட்டு கேக்கில் வந்து நான் icing பண்ணும்போது எனக்கே ரொம்ப சிரமமாக தான் இருந்துச்சு. என்னடா இது வரவே மாட்டேங்குது கேக்கு அப்படின்ட்டு. ஏன்னா வந்து எப்போவுமே வந்து ஃபஸ்ட்டு டைம் பண்ணும்போது அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும் ஐசிங்கை பொறுத்த வரைக்கும். எப்படி இதை அடுக்கி ஃபுல் கேக்காக பண்ணிடுவோமான்னு டவுட் ஆயிரும், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் வந்து பண்ண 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 உங்களுக்கு வந்து அது ஒரு ஈஸியான விஷயமாயிரும். ஒவ்வொரு வாட்டி icing பண்ணும்போதும் அந்த க்ரீம் சில்லுன்னு இருக்கணும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதுக்கு சில்லுன்னு இல்லைன்னா இப்போ சப்போஸ் ஏர் பபிள் ஃபார்ம் ஆயிடுச்சுனாலும் கொஞ்சம் மெல்ட்டான க்ரீம் இருக்கும் இல்லையா, அது மெல்ட்டான க்ரீம்னால் ஃப்ரிட்ஜிலேருந்து ஃப்ரீசர்லேருந்து ஃப்ரிட்ஜில் வச்சு மெல்ட் பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த க்ரீமை வந்து கொஞ்சோண்டு ஆட் பண்ணி அதையும் போட்டு நல்லா கலந்துட்டு அப்புறம் மறுபடியும் icing பண்ணிங்கன்னா அந்த ஏர் பபிள் இல்லாமல் உங்களுக்கு கிளியராக இருக்கும். க்ரீம் வந்து ஒர்க் பண்ணும்போது கொஞ்சம் ஈவனாக நல்லா வர மாதிரி இருக்கும். அதனால் ஏர் பபிள் ஃபார்ம் ஆயிடுச்சுனாலும் கொஞ்சம் க்ரீமை ஆட் பண்ணி நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் icing பண்ணுங்கள். icing பண்ணும்போது க்ரீம் வந்து சில்லுன்னு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்புறம் ரொம்ப நேரம் நீங்கள் இப்போ ஈ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பண்ணும்போதெல்லாம் அந்த ஈவன் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப லேட் ஆகும்.
அங்கங்கே ஓவர்லேப்பிங் ஆகிட்டு இருக்கும். ரொம்ப நேரம் நம்ம அதில் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்போம். அப்போ வந்து க்ரீம் வந்து மெல்ட் ஆயிரும். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து மறுபடியும் icing பண்ணுங்கள். ஏன்னா ஸ்டார்டிங்கில் வந்து அது ஈவனாக கொண்டு வர்றதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் போக போக நீங்கள் பண்ண பண்ண அது ஈஸியாயிரும். அவ்வளோதான், ஈஸிங்க, ஈஸியாக பண்ணிடலாம். நீ கொஞ்சம் அதை வந்து செய்யும்போது கொஞ்சம் பார்த்து ப்ராப்பராக பண்ணிங்கனாலே போதும். பழக பழக எல்லாம் ஈஸியாயிரும். அது அவ்வளோதான். இதுக்கு நான் வந்து அடுத்தது வந்து icing முடிச்சிட்டேன். இப்போ வெளியே ஓவர் டிசைன் போடுறதுக்கு ரோஸ் பிங்க்கு அதை வந்து கொஞ்சம் க்ரீமில் ஆட் பண்ணி நான் அந்த சுற்றி டிசைனுக்கு போட்டுக்கிறேன். இதை இந்த மாதிரி கேக்கோட ஃபினிஷிங் இப்படி தான் இருந்துச்சு. நான் அந்த டிசைனோட இதெல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டேன். ஏன்னா உங்களுக்கு இந்த இதுவே லாங்காக இருக்குது வீடியோ அப்படின்ட்டு அதை நான் இது பண்ணிட்டேன். இது கோ இது கூட ஆரஞ்ச் டீ கேக் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பீஸ் கேட்டிருந்தாங்க. இது ஒரு பீஸோட ரேட் வந்து டென் ருபீஸ். உங்களுக்கும் வந்து இந்த மாதிரி கேக் வேணும்னா எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கான்டாக்ட் நம்பர் வந்து ஃப ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். Half K G strawberry cake two fifty rupees. Thanks for வாட்சிங்.